அதிமுகவிலே இணைந்த ஐநூறு பேர் அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆரால் தொடங்கப்பட்டு நமது ஜெயலலிதா அம்மையாரால் கட்டி காப்பாற்றப்பட்ட ஒரு இயக்கம். அந்த இயக்கம் தற்போது எடப்பாடி பழனிசாமியின் கைவசம் இருந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி மட்டும் இல்லை என்றால் அதிமுக இந்நேரம் அடிமை கட்சியாக, குடும்ப கட்சியாக மாறி போயிருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த பிரச்சனைகளுக்கு பூரா முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நபராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்யக்கூடிய ஒரு கட்சியாக அதிமுக இருக்க போகிறது அப்படின்னே கூட. இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒருபுறம் இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிகப்படியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யக்கூடிய கட்சியாக அதிமுக இருக்க போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தினம் தினம் அதிமுகவை தேடி மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தோல்வியை தழுவக்கூடிய ஒரு கட்சி அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை தலைவிரித்து ஆடுகிறது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எதிர்கட்சிகளின் மூலமாகவும் மற்ற நபர்கள் மூலமாகவும் அதிமுகவை பற்றி விமர்சனங்கள் செய்யப்பட்டுகிறது. இருந்த போதிலுமே அதிமுகவை தேடி நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்படித்தான் நமது அண்ணன் சி வி சண்முகம் முன்னிலையிலே அதிமுகவிலே கிட்டத்தட்ட ஐநூறு பேர் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக. தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்றத்தில் நடைபெறுவதற்கு இன்னும் ஒரு சில மாத காலங்களே இருக்கிறது. தற்போதே தேர்தல் களம் என்பது சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரு பக்கம் கூட்டணி பற்றின வார்த்தை, மற்றொரு பக்கம் தேர்தல் பிரச்சாரம் என தீவிரமாக வர்றாங்க. அதே சமயம் அதிமுக மற்றும் திமுக நிலை மாறி தற்போது விஜய் அவர்கள் களத்திலே இருக்கிறார் சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் நேற்று தினம் நமது அதிமுகவின் மிக மிக முக்கிய தலைவராக அறியப்படக்கூடிய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் திமுக, விசிக, தேமுதிக இருக்கக்கூடிய கட்சிகள் இருந்து விலகி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கிட்டத்தட்ட ஐநூறு பேர் இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆளும் கட்சியான திமுக அதே போல தேமுதிக போன்ற கட்சிகளிலிருந்து வெளியாகி வெளிவந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அதிமுக இருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் என்பது மிக மிக ஒரு முக்கியமான தேர்தல். அடுத்த ஐந்து ஆண்டுகள் அதிமுகவிற்கு அது மிகப்பெரிய ஒரு முக்கிய வாய்ந்த ஒரு காலமாக இருக்க போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு அதைவிட முக்கியமான தேர்தல். அதன் காரணமாகத்தான் கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை, பரப்புரைகள், அதாவது சூறாவளி சுற்றுப்பயணம், இன்னொரு புறத்திலே தொண்டர்களுக்கு தொண்டர்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்துவதென அனைத்து விதமான வேலைப்பாடுகளையுமே எடப்பாடி பழனிசாமி மிக தீவிரமாக பார்த்து கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் சி வி சண்முகம் முன்னிலையிலே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் தன்னை அதிமுகவில் கழக அடிப்படை உறுப்பாக இணைத்து அரசியல் வட்டாரத்திலே பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.